கடவுளுக்கு நன்றி. Catholic News RC காலை ஜெபத்திற்கு வரவேற்கிறோம். இந்த காலையில் இயேசுவிடம் நம்பிக்கையுடன் வருவோம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்று முதல் பத்து வரை உள்ள இறை வார்த்தைகள். ஏழையின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. தந்தையிலும் மகனிலும் பரிசுத்த ஆவியிலும் ஆமேன். எப்பொழுதும் அருகில் இருப்பதாய் வாக்குறுதி அளித்த எங்கள் பரலோக தந்தையே, இந்த நாளில் நீர் என்னுடன் நடக்கிறீர் என்பதை என் மனதில் தெளிவாக உணர செய்யும். நான் தனியாக இல்லை. என் வாழ்க்கை உமது பார்வைக்கு வெளியே இல்லை என்ற உண்மையில் நான் இன்று ஓய்வெடுக்க விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, எம்மாவு பாதையில் சீடர்களுடன் நடந்த நீர் என் தினசரி பாதைகளிலும் என்னுடன் நடக்கின்றீர் என்பதை நான் உணர உதவியருளும். சாதாரண தருணங்களிலும் உமது சந்நிதியை காண என் கண்களை திறந்தருளும். நான் பேசும் வார்த்தைகளிலும் எடுக்கும் முடிவுகளிலும் மௌனமான நொடிகளிலும் உமது சந்நிதி என்னை வழிநடத்த என்னை விழிப்புடன் வைத்தருளும்.
பாவம் என்னை உம்மிடமிருந்து பிரிக்க விடாதீர். பரிசுத்த ஆவியானவரே, உமது சந்நிதியின் நினைவால் என் வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமாக மாற என்னை மாற்றும். பரிசுத்த கன்னிமரியாவே, உமது மகனின் சந்நிதியில் வாழ்ந்த உம்மைப் போல நானும் கடவுளோடு நடக்க எனக்கு துணை புரியும். ஆமேன்.